மறக்கலை, அந்த பருவமை போ கிடைக்கலையே, அந்த காட்சிகளுக்கு நிறையிலையே, இந்த கண்ணை விட்டு தான் மறையலையே. மீசக்கார நண்பா உனக்கு ரோசாரிகண்டா.
போட்ட
மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதிகண்டா.
சாப்பிட்டியா?
இதுடா சாப்பிடுறா உனக்கு பிஸ்கோத்து
உன்னை சாப்பிட்டே எதுவும் சாப்பிட்றேன்னு கேட்டேன்.
நீ வச்சிருந்தியா நீ சாப்பிடு.
சாப்பிட்டேன்னு கேட்டேன். தலைவரே, ஏய் தலைவர், சங்கு தலைவர்,
நண்பா சங்கு ஊதிருவேன் ஏமாச்சுக்க. மூணாம் நம்பர் வந்துட்டேன். கொல்ல கூட்டமா இருந்துச்சு.
யாரு?
டேய் அவ்வளவு கூட்டமா இருந்துச்சு, அலைகடல் ஊர்ந்த கூட்டம்.
ஏய்
இப்ப தெப்பக்குளம் மாதிரி வந்துருச்சு.
சங்கு தலைவர், ஏய் சங்கு தலைவர்,
விடிய விடிய பாரு,
அடுத்த வத்தன குளம் மாதிரி போயிரும்.
விடிய விடிய பாராடே. நூறு நாள் வேலைதான், குளத்து வேலைதான். சரி, யார் யாரு போறீங்களோ,
ஆ ஏய்
பாய தூக்கிட்டு போறீங்களோ போங்க.
ஆ
லூசு பேல பாய தூக்கிட்டு போறாங்கடா.
அப்ப கிளம்பு.
ஆளுக்கு ஒரு டீ கொடுங்க, தூக்கம் வந்துருச்சு. டீ கடைக்காரனே
போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்க, உட்காந்துருக்காங்க போயிருக்க.
மோதேவி காசு வாங்குற காலையில. நான் ஒன்னா நம்பரு, ஆ ரெண்டாம் நம்பர் ஒருத்தன் இருக்கேன்.
ஆ ஆ யாரு?
முக்கியமான பையன், மோசமான பையன்.
அப்படியா?
அவன் தான் மோசமான குடிகாரன்.
அது எனக்கு தெரியும், நல்லா நல்லா தெரியும்.
அவன் தான் மோசமான குடிகாரன்.
ஆ கூடவா?
இன்னைக்கு ஒன்னா நம்பர் வந்துட்டு சேர்ந்ததெல்லாம் சிறங்கு வந்து அமைஞ்சிருக்கு பாரு.
கூட நல்லா குரங்கு நல்லா
ஓட்டது பத்தல பங்காளியும் ஒரு கோட்டர் சொல்லுடா.
பத்தல. வீட்டுக்கு வாடி, அம்மாட்ட போட்டு விடுறேன். என் முன்னாடியே போட்டு கேட்ப.
என்ன கோட்டுற கோட்டர்னு வாய பழக்க மூதேவி. நாங்க வந்து இன்னைக்கு குடிகார சங்கத்துல வந்துருக்கோம். நான் யாரு?
சங்கு தலைவர், சங்கு தலைவர்,
முகக்கட்ட சங்க தலைவர் சொல்லு.
சங்கு தலைவர்.
சங்க தலைவர்
ஆ
பாட்டி.
ஏ இது ஏய்
இது என்ன பார்த்த
இன்னைக்கு நான் கொட்டாபுரி சின்னத்துல ஓட்டு கட்டு வந்திருக்கேன்.
தம்பி, ஏய் டேய் சுருட்டே என் தம்பியா நீனு நீனு
கொட்டாபுரி சின்னத்துல யாரா அவன்? பாவம் சுருட்டே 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 செத்து போயிட்டான்டா பாருங்க.
பாவம் பாவம்.
சரி, இருந்தா பரவாயில்ல. நண்பன் முத்ரா சமைக்கணும். போய் வாடா நக்கி.
காட்டுக்கு நாம்
அதுக்கு
குரங்கு தட முடங்குது.
பள்ளத்துக்கு நான் போனேன். பள்ளத்துக்கு நான் போனேன். ஓட்டா போடு ஓடுகிறது என் கால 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 இவன் காலே நானே.
என்ன கால என்ன கால யாரு
நண்பா டி முத்தராசு நல்லா இருக்கிறியா?
யாப்பா? நான் நெல் அறுத்து மூணு மாசம், அடுத்த மாசம் அறுக்கலான் இருக்கு.
ஏன் போன மாசம் அடுத்த நல்லா இருக்கிறியான்னு சொன்னேன்.
போன மாசம் அறுத்து நல்லா இருக்கிறேன்னு கேட்கிறீங்களா?
ஆமாண்டா,
ஏன்டா நெல் இருக்கிறேன் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
காதை கலட்டி அங்க வச்சுட்டு வந்துட்டியா?
அதை காட்ட முடியாது. அடுத்து
சரி நண்பரே முத்தராசு, நம்ம எதுக்கு நான் ஒன்னா நம்பரு பொறுக்கி பையன்.
நம்பரு நான் ரெண்டாம் நம்பரு, நீ முளை மாதிரி பையன்.
டேய் நான் ஒன்னா நம்பரு பொறுக்கி பையன்.
நான் ரெண்டாம் நம்பரு, முளை மாதிரி பையன்.
டேய் நான் ஒன்னா நம்பரு பொறுக்கி பையன்.
நான் ரெண்டாம் நம்பரு, முளை மாதிரி பையன்.
டேய் நான் ஒன்னா நம்பரு மூணு மாதிரி பையன்.
நான் ரெண்டாம் நம்பரு, நான் முடிச்சு வைக்க பையல.
டேய் ஏன்டா உன் பேரே சொல்லிட்டே இருக்கிற அடிக்கடி?
ஏன்டா நீ உன் பேரை சொல்லிட்டே இருக்கிற? போடா போடா போடா.
நான் சொன்னேன்ல.
தம்பி அவன் முடிஞ்ச
நானும் சொல்லல,
டேய்
ஏய் முடிஞ்ச தலையில போடு பாப்பா.
தலையில
அவன் தலையில போடு.
அதே தலையில போட்டு போட்டு போடு.
ஏற்கனவே போட்டுக்கான நடத்தி வர மாட்டேன் பாய்ப்ப. டேய் நான் ஒன்னா நம்பரு, நீ ரெண்டாம் நம்பரு.
நான் ரெண்டாம் நம்பரு.
தெரியும் தெரியும் தெரியும், நீ ஒன்னா நம்பரு.
நம்ம இதுக்குன்னு சில பேர் இருக்கிறாங்க.
ஏற்கனவே எனக்கு சகனம் சரியில்லைன்னு இருக்காங்க.
இதுக்குன்னே சில பேர் உனக்குன்னே தம்பி தம்பி சத்துவனு சத்துவனு
தம்பி
இருடி அம்மாட்ட போட்டு விடுறேன்.
அப்பாடா எம்புவனே.
அப்ப மாதிரி பேசு, மரியாதை இல்லாம பேசாத.
அப்ப அப்பதான் நான் சொல்றேன், அப்புறம் வார்த்தை கிடைக்கலாம். அதாவது இது உன்னை
அதாவது
பழக்க தோசை பழக்க தோசை விடல.
அடிக்கிறதுக்குன்னே திருச்சி கொண்டு வந்திருக்கேன் உனக்கு. ஒன்னா நம்பர் ரெண்டாம் நம்பர் எதுக்கு வந்தோம்?
எதுக்கு வந்தா?
அதாவது அருப்புக்கோட்டை திருப்பவனத்துல,
அதாவது அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை திருப்பவனத்தில்
அருப்புக்கோட்டை திருப்பவனத்துல மலைச்சாமி கோனாருடைய எல்லையில
மலைச்சாமி கோணோட முளையில
முறையிலையா
எல்லையில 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 சாமி
மேல போட்ட பாத்தியா? டேய்
வாங்க.
வா இங்கே.
யாரா
உங்க சொல்லுவானா
வாய்ப்படி வாய்ப்படி
நான் பிடிக்க மாட்டேன்னா சொன்னேன். தெரியாம
டேய் பாலு, அவரை பத்தி
பேசவே மாட்டேன்.
வாடா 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 வாடா.
இதே உன் மச்சனா இருந்தா அப்படி செய்வியா?
டேய் உனக்காவது கம்பிடா, என் மச்சினை வந்தாலும் வச்சு செய்வாடா. என் மச்சினை நேரடியா அடிக்க முடியாது, இந்த மாதிரி நேரத்துல அடிச்சுக்கிட்டாங்க.
பாத்தீங்கன்னா அதனாலதான் தெளிவா சொல்றேன்.
இதெல்லாம் கட் பண்ணி போடும். யூடியூப்ல போட்டேன்னு வச்சுக்க, அந்த கேமரா உடச்சு போடுவேன்.
இவன் சொல்றான் உங்களை அண்ணன் பேரு சுப்பு, அவன் ஐந்தாங்கி தப்பணுமா?
யாரை பிடிச்சி சுமியா?
சும்மியா அதோட சும்மி.
பாத்தீங்களா?
உங்களை சொல்லுவோம்டா, உங்களை சொல்லுவோம்டா.
அவன் சொல்ற குளத்து குளத்துல இருக்கிற கொக்கு,
வாய மூடுப்பா. அவர் சொல்றாரு சொல்றாரு.
குளத்துல இருக்கிற கொக்கு வாயமும் உங்களை நக்க சொல்றான் சாமி.
யார் சும்மியா சும்மியா? நான் சொன்னேன்.
இங்க பாருங்க, நேத்து வந்து இன்னைக்கு என்ன கிளம்புறான்னு கேக்குறேன், ஞாயிற்றுக்கிழமை அடுத்த கிழமை என்ன கிளம்புறான்னு கேக்குறேன்.
ஆ ஆ ஆ
அவன் சொல்ற ஓ திங்களே.
இந்த வேலைக்கு போவியா? இல்ல போவியா? நீங்க போனீங்கல்ல, நீங்க போவியா? நீங்க போனீங்கல்ல, நீங்க போனீங்கல்ல, நீங்க போனீங்கல்ல. நான் போய் பாத்தியா? இல்ல இல்ல.
சாமி இப்ப நீங்க கேளுங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த கிழமை என்ன கிழமை கேளுங்க.
என்னடா கிழமை?
ஓ திங்களே.
பாத்தியா உங்களை போய்
பாத்தியாடா? பாத்தியாடா? பாத்தியாடா?
ஏய் பாத்தியாடா பாத்தியாடா டேய்
வேண்டா, நீ ஓத்த காப்பாங்க, நீ விளங்குகிறாடா.
எப்பா பாத்தியாடா பாத்தியாடா நாளைக்கு பார்க்க விடாம பண்ணிடுவாரு, கொளுத்துருவாங்க.
அவன் ரஞ்சித்துமே கல்யாணம் பண்ற போய் இப்ப நான் பார்க்கல. அவர் ஒண்ணே கேட்கிறார். ஓ திங்களே. சரி, அது என்ன இப்போ? அது ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நான் என்ன செய்ய போறேன்? ஏற்கனவே நீரகடுப்பு வரேன், என்னால முடியல.
வாங்கிக்கிட்ட போ, வாங்கிக்கிட்ட போடா. சொல்றா சொல்றா.
ஏங்க இவன் ஹரிச்சந்திர நாடகத்துல நிறைய பாட்டு பாடுவேன் தெரியுங்களா?
என்ன பாட்டு?
அவனை இப்படி போட்டு அடிக்காதீங்க. இப்ப நான் ஒரு பாட்டு பாடினா தம்பி அடுத்தடி பாடுவாப்ல.
பாடுறா.
அப்பா மகனே பாம்பு
நீ என்னைய புடிச்சுக்கிட்டு யாரா சொன்ன? யாரா சொன்ன? சாமி கோச்சு கோச்சுக்காதீங்க. நான் ஒரு ஆள் சொல்லிவிட்டு நாலு பேர் சேர்த்து வாங்கப்பா. நான் ஒரு ஆள் சொல்லிவிட்டு கோச்சுக்காதீங்க. நாலு பேர் வரலன்னு
வாய் புண்ணா இருக்க
சரி, நேத்து ஏய் முந்தா நாள் உனக்கு பணம் கொடுத்தல்ல,
நான் தான் வாயில புண்ணுன்னு சொல்லிட்டேன்ல.
ஏய் பாலு, டேய் டேய் இந்திரா, டேய் என் மச்சனை பாக்கியராஜ் மட்டும் பேசுற.
ஏன் உனக்கு புண்ணு வந்துச்சு?
என் மச்சனை
ஏய் ஏய்
ஏற்கனவே அவர் வரல.
பரவாயில்ல பேசு.
இங்க எதுக்கு வந்தோம்?
என் மச்சனை மட்டும் பேசு.
ஆ
எதுக்கு வந்த?
நெருப்புடா நெருங்குடா.
கூப்பிடா.
வாய் வாய் பெருசு.
எப்ப சொன்ன? எப்ப வரணுங்கிறிய? எப்ப வரணுங்கிறிய? போன வருஷம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட போன இருநூத்தி ஐம்பது ரூபாய் சேர்த்து கேட்கிறேன். கூடிருச்சு.
சரி, கூடுவதும் சந்தோஷத்தை.
ஏப்பா ஏப்பா பாலு,
பூசாரி அப்பா ஒரு முத்து போட்டு பாரு என் பேருக்கு.
மச்சனை மட்டும் பேசுறியா இல்லையா?
ஏப்பா குட்டியால இப்ப எங்க இருப்பான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
மச்சனை மட்டும் பேசுறியா இல்லையா?
ஏன்?
குட்டியால இப்ப எங்க இருப்பான்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது சாமி,
டேய், உன் மச்சினே எங்க இருக்க?
தெரியாது.
உன் மச்சினே எங்க இருக்க?
எனக்கு தெரியாது சாமி.
நீ தானே கூட்டி கொடுத்தவ.
இதோட இருபத்தஞ்சாவது ஆளு நீனு. எனக்கு தெரியாது.
எப்படா தெரியாம இருக்கும்? எப்படி தெரியாம இருக்கும்?
தெரிஞ்சாதானே சும்மா சும்மா இதுலயே போட்டுட்டு இருக்க.
ஏய், இவன் தான் பஸ் காசு கொடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க.
சாமி கொடுத்து அனுப்பிச்சு விட்டு கூகுள் பேல போட்டு விடுறேன், இன்னும் காண.
யாரா
நீ கேட்டியல
என்ன தலைப்பட்ட?
கத்தியல சாமி, நீ ஏறி வாரிய சத்தோட நீ விடுவனா நானு?
சரி, இந்த இடத்துல நம்ம எதுக்கு வந்தோம்?
நம்ம ரெண்டு பேரும் மண்டி போட்டுக்கிட்டு
மண்டி போட்டுக்கிட்டு
என்ன சொல்லாமல் யோசிக்கலாம்னு வந்தேன்.
அருப்புக்கோட்டை திருமணத்துல மலச்சாலை கோணருடைய எல்லையில முத்தாலம்மன் கோவில் சாஸ்திர திருவிழா வச்சிருக்கிறாங்க.
அருப்புக்கோட்டை திருப்புவனத்திலே எல்லையில சாத்திரத்தில் வச்சிருக்கிறாங்க.
அங்க போய் வெள்ளச்சாமி குழுவினர் தான் ஒயிலாட்டம் ஆடணும்னு சொல்லி
போய் போய் ஒயிலாட்டம் ஆடணும்னு சொல்லி
ஒயிலாட்டம் ஆடணும்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கணும்.
வாங்கணும்.
அட்வான்ஸ் என்ன?
அட்வான்ஸ்னா முன்னும் போடும். முன்பணம் முன்பணம் முன்பணம்.
எங்கிட்ட தீபாவளிக்கு வெடி போடுறாங்க. உனக்கு என்ன இழிப்பு? கொல்ல மாட்டேன். வாங்க பாலா பாய், நீ தட்டி எழுப்பி போடு. நன்றி வணக்கம் பிஸ்மில் அல்லா. சேட்டை நேரம் பண்ற சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீ ஏறுதுல
சொல்றா
நீ வாய்
குட்டியாளர் மச்சன.
நான் என்னடா சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? முத்தாலம்மன் கோவில்ல
முத்தாலம்மன் கோயில் முத்தாலம்மன் கோயில்ல
கோவில்ல திருவிழா வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க.
வெள்ளைய வெள்ளச்சாமியோட குழுவினர் வந்து ஒயிலாட்டம் ஆடணும்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
அட்வான்ஸ்ல என்ன?
அட்வான்ஸ்னா இது பணம்.
எது? பணம் தான்டா. அதான் முன்பணம்னு சொல்லணும். எப்படி?
அத ஓத்துட்டு
எப்போ?
ஏய் பாத்தியா அவரை போய் நீ ஓ பாத்தியா?
ஓ துட்டு தருவாங்கல்ல.
டேய் பூசாரி கொண்டு வாடா.
ஏய்
ஏ புத்தர கொண்டு வாடா. குடா குடா குடா.
கொண்டு வாடா, கொண்டு வாடா, வேகமா கொண்டு வாடா. அவனுக்கு கொடுக்கணும். வேகமா கொண்டா.
அவனே ஓ துட்டு வருவேன்.
என்ன துட்டு?
ஓ ஓ துட்டு ஓ ஓ துட்டு துட்டு துட்டு.
ஆ நீ எங்க வர எங்க வர எங்க வர எங்க வர எங்கடா வர எங்க வர?
இருசாமி இருசாமி சொல்றேன்.
இரு சாமிங்கிற. உங்களோட தானே வண்டியில வந்தி.
இப்ப வந்து எங்க இருந்து வரணும் கேக்குறீங்க?
சரி, முன்பணம் வாங்கி என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
வெள்ளச்சாமிக்கு அவன் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அவன் ஒரு குடிகார பையன்,
நாம அவனோட குடியார பையன்.
நம்மளும் குடிகார பையன். அதை விட்டுட்டு விட்டுட்டு உள்ள போய் உள்ள போய் குடிக்கிறேன்.
குடிக்கிற குடிக்கணும்.
அவனுக்கு முன்னாடி நம்ம குடிக்கணும். குடிச்சிருவோமா?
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 குடிச்சிருவோமா வேணாமா?
ஏய் குடிக்கணும்டா,
ஏ டேய், எங்க போன உன்னாலதான் போவான்.
ஒன்னாதான் போவோம். இப்ப அவன் தனியா போனதுனால இப்ப வெள்ளச்சாமியை கூப்பிடுவான்.
மூணு நாள் ஆளை காணா, எங்க போனான்னு தெரியல.
காணா லூசு பையன், ரொம்ப நாளா காணா, ரெண்டு வருஷமா காணா.
ரெண்டு வருஷமா காணா.
அவனை விடக்கூடாது, சிக்கிட்ட விடக்கூடாது.
இன்னைக்கு நம்ம கையில சிக்கிருக்கிறேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒயிலாட்டம் ஆடணும்.
பரவாயில்ல, ஆடணும், பேசக்கூடாது.
அவன் வந்தாலும் பேசக்கூடாது. மீறி பேசுன வாயில கொடுத்துருவேன்.
பேசுன ஏய் பேசுன டேய் அப்படி சொல்லி போட்டு பேசாம பாக்குறேன்.
ஏய் நீதான் பேசுற, பேசக்கூடாது. ஏய் நான் பேச மாட்டேன், பேசக்கூடாது.
டேய் நானும் பேச மாட்டேன். நான் பேச மாட்டேன்.
குட்டியில இருப்ப எங்க இருப்பேன்னு சொல்லிடலாம் மாட்டீங்களா?
ஏய் ஒன்னா நம்பர் நான் சொல்றதை கேட்பே கேட்க மாட்டியா?
அண்ணன் தூண்டி விடுற காரணம் இருக்குன்னு நினைச்சுக்க.
இருக்கு இருக்கு, சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
டேய் அவன் வந்தா பேச. டேய் வாடா வெள்ள.
ஏய் அவனுக்கு வெளில வரணும்னு தெரியுமா?
டேய் வெள்ளச்சாமியை கூப்பிட்டா அறிவுட்டவனே.
வெள்ள.
ஏய் வாடா பிராமி, வாடா வெள்ள.